அன்பர்களுக்கு வணக்கம். சித்ராபௌர்ணமி அன்னைக்கு வழிபட வேண்டிய மூன்று அம்மன்கள் திருவுடையம்மன், இச்சா சக்தி, வடிவுடையம்மன், ஞானா சக்தி, கொடியிடையம்மன், கிரியா சக்தி. இந்த மூன்று அம்மன்களையும் பௌர்ணமி நாளில் வழிபட்டால் நாம் என்ன விரும்புகிறோமோ அத்தனையும் நம்மை வந்து சேரும். பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டாலே நமக்கு பலன் அதிகம். அதுவும் சித்ராபௌர்ணமி அன்னைக்கு போய் நம்ம இந்த மூன்று அம்மனையும் ஒரே நாளில் வழிபட்டோன்னா நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமின்னு சொன்னதும் நம்ம எல்லோருக்கும் கிரிவலம் தான் ஞாபகம் வரும். ஆனால் சித்ராபௌர்ணமி தினம் கிரிவலத்திற்கு மட்டுமல்ல, இதர வழிபாடுகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக அம்மன் ஆலயங்களில் வழிபாடு செய்யவும் புனித நதிகளில் நீராடவும் சித்ராபௌர்ணமி மிக மிக உகந்த நாள். சித்ராபௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த மூன்று அம்மனையும் ஒரே நாளில் வழிபடுறது அதிக பலனை நமக்கு கொடுக்கும். சென்னையை சுற்றி இந்த மூன்று அம்மன்களும் முக்கோண புள்ளி போல அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக சக்தியின் வடிவத்தை இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி என்று சொல்வார்கள். அந்த வகையில் திருவுடையம்மன் இச்சா சக்தியாகவும், வடிவுடையம்மன் ஞானா சக்தியாகவும், கொடியிடையம்மன் கிரியா சக்தியாகவும் திகழ்கிறார்கள். இந்த மூன்று அம்மன்களும் நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. திருவுடையம்மன் ஆலயம் மீஞ்சூர் அருகே மேலூர் ஊரில் இருக்கிறது. வடிவுடையம்மன் திருவொற்றியூரில் அருள்பாலிக்கின்றார். கொடியிடையம்மன் திருமுல்லைவாயில் ஆலயத்தில் குடிகொண்டுள்ளாள். இவர்களை ஒரே நாளில் நாம் வழிபட வேண்டும். அதுவும் காலையில் திருவுடையம்மனையும், மதியம் வடிவுடையம்மனையும், மாலையில் கொடியிடையம்மனையும் வழிபட வேண்டும். இந்த வரிசைப்படிதான் வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். இந்த மூன்று அம்மன்களையும் வழிபட்டால் நாம் விரும்பும் அனைத்து பலன்களையும் பெற முடியும். நம்ம மனதார என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டியவை வேண்டியபடியே நமக்கு கிடைக்கப் பெறுவோம் நாம். இந்த மூன்று அம்மன் விக்கிரகங்களும் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டது என்று கூறுகின்றனர். அதன் பின்னணியில்தான் இந்த மூன்று அம்மனையும் பௌர்ணமி தினத்தன்று ஒரே நாளில் வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இந்த மூன்று அம்மனை பற்றின வரலாற்று கதை சொல்கிறேன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மீஞ்சூர் அருகில் உள்ள மேலூர் அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருந்தது. அந்த பகுதியில் ஒரு சிறிய கிராமம் உருவானது. அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஒரு பணக்காரர் வீட்டு பசு அந்த பகுதியில் உள்ள சுகந்தவனம் என்ற அடர்ந்த காட்டின் உள்ளே சென்று ஒரு மேட்டு பகுதியில் பசு தானே பால் சொரிவதையும் பாம்பு ஒன்று அந்த பாலை அருந்துவதையும் அபூர்வ காட்சியாக கண்டு மெய் சிலிர்த்தனர். அந்த முட்புதரை விலக்கி பார்த்தபொழுது புற்றானது சிவலிங்க வடிவமாக இருந்தது. சிவபெருமான் புற்று வடிவில் அங்கு வாசம் செய்ததால் ஊர் மக்கள் அவ்விடத்தில் கோயில் கட்டினர். அந்த சுயம்பு லிங்கத்திற்கு திருமணங்கீஸ்வரர் என்று பெயர் சூட்டி வழிபட்டு வந்தனர். சோழ நாட்டினை ஆண்டு வந்த விக்கிரம சோழ மன்னன் ஒரு தடவை வடநாடு மீது போர் தொடுத்து வெற்றி பெற்று சுகந்தவனம் வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தான். காலை பூஜைக்காக விசாரித்த மன்னன் சுகந்தீஸ்வரர், அதாவது திருமணங்கீஸ்வரர் வரலாற்றை அறிந்து இக்கோவிலில் சிவனை வழிபட்ட பொழுது அம்மன் இல்லாமல் சிவன் மட்டுமே உள்ளதை கண்டான் மன்னன். உடனே மன்னன் சிற்பியை அழைத்து சிவபெருமானுக்கு நிகராக சக்தி அம்மன் சிலையை வடித்து பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டான். அம்மனை வடிக்க தேர்ந்த கல் ஒன்றை கொண்டு வர சிற்பி அலைந்து திரிந்து மலை உச்சியில் கல் ஒன்றை கண்டார். அதனை கீழே கொண்டு வரும்போது கைப்பிடி நழுவி உருண்டு விழுந்ததில் கல் உடைந்து மூன்று பாகங்களாக ஆனது. அந்த சிற்பி தான் தவறு செய்து விட்டதாக நினைத்து கையை சிதைத்து கொள்ள முற்பட்ட பொழுது அம்மன் தோன்றி, தவறு உன்னிடமில்லை, நான் இங்கு மட்டும் இச்சா சக்தியாக தனித்து இல்லாமல் ஞானாசக்தியாக வடிவுடையம்மனாக புற்றீஸ்வரர் தியாகராஜ சுவாமி கோவில் திருவொற்றியூரில் இருப்பேன். கிரியாசக்தியாக கொடியிடை அம்மனாக மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில் திருமுல்லைவாயில் ஆக முப்பெரும் சக்திகளாக இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி வடிவமாக நான் உருகொள்ளவே மூன்று பாகங்கள் ஆனேன். மூவகை உருவங்களையும் வடித்து மேற்படி கோவில்களில் பிரதிஷ்டை செய்து விடுவாயாக என உத்தரவிட்டு மறைந்தாள் அன்னை. அதன்படி திருப்பணிகள் செய்து மூன்று அம்மன்களுக்கும் தனித்தனி சந்நிதிகளாக அமைக்கப்பட்டது. மூன்று அம்மனுமே நின்ற கோலம்தான். முதல் சக்தியான திருவுடையம்மன் நான்கு கரநாயகி. மேல் இரு கரங்களில் பாசாங்குசமும் கீழ் வலக்கரம் அபயமுத்திரையாகவும் இடக்கரம் வரஹஸ்தமாகவும் திருக்கோலம் கொண்டு காட்சி தரும் திருமேனியால் கருணை வடிவே உருவாக நிற்கின்றாள். அம்மனின் அழகிய வதனத்தில் என்றும் வாடாத புன்னகை. அன்னையின் ஒரு கரம் என்னை சரணடை என்பது போல காட்டுகின்றது. ஆறு வெள்ளிக்கிழமைகளில் திருவுடை அம்மனை வணங்கி வருபவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். புத்திரபாகியம் இல்லாதோருக்கு நிச்சயம் புத்திரபாகியம் கிடைக்கும். ஆறு வெள்ளிக்கிழமைகளில் திருவுடையம்மனை வணங்கும் மாணவ மாணவிகள் படிப்பிலும் அறிவிலும் சிறந்து விளங்குவார்கள். மேற்படிப்பு எளிதில் கிடைத்துவிடும். சிறந்த வாழ்க்கையை பெற்று விளங்குவார்கள். ஆறு வெள்ளிக்கிழமைகளில் சென்று திருவுடை அம்மனை வேண்டினால் கடன், நோய், சத்ரு போன்றவை நம்மை விட்டு நீங்கும். முன்ஜென்ம பாவங்களையும் தீர்க்கும் சக்தி திருவுடையம்மன். திருவுடையம்மனை அடுத்து நாம் செல்ல வேண்டிய ஆலயம் திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மன். பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆதலால் இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்றும் வாசுகி என்ற பாம்பிற்கு அருள் புரிய புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுள் அடக்கிக் கொண்டதால் படம்பக்கநாதர் என்று அழைக்கப்படுகின்றார். கிழக்கு சுற்று வெளிப்பிரகாரத்தின் வலதுபுறம் இறைவி வடிவுடையம்மன் சன்னதி அமைந்துள்ளது. ஞானாசக்தியான வடிவுடை நாயகியை தொழுவோருக்கு அற்புதமான மனவாழ்க்கை அமையும். பௌர்ணமிகளில், அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் பக்தர் கூட்டங்கள் இக்கோவில் அலைமோதும். இந்த கோயிலுக்கு வந்து பக்தர்கள் மனதார நம்ம அம்மனை வேண்டிக்கிட்டோன்னா நம்ம என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டினது வேண்டியபடியே நமக்கு கிடைக்கும். அதான் மிகவும் சிறப்பு. நம்ம கடவுள்கிட்ட ஒன்று வேண்டும்போது இது நடக்குமா நடக்காதான்னு ரெண்டு மனசாக போய் வேண்டவே கூடாது. நிச்சயம் நடக்கும்னு ஒரு மனசாக போய் நம்ம கடவுளை மனதார வழிபடணும். வழிபட்டது கடவுளோட அருளால் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகள் நாள் முழுவதும் இந்த கோயில்கள் வந்து நட திறந்திருக்கும். வடிவுடை அம்மனை பார்த்துட்டு மூன்றாவதாக மாலையில் நாம் செல்ல வேண்டிய ஆலயம் திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியிடையம்மன் சமேத மாசிலாமணீஸ்வரர் ஆலயம். திருவொற்றியூரிலிருந்து புறநகர் பகுதியின் வழியாக மிக எளிதாக திருமுல்லை வாயிலுக்கு செல்லலாம் நாம். இத்தலத்தில் நந்திதேவர் திரும்பிய நிலையில் இருக்கின்றார். மன்னன் வெற்றியின் சின்னமாக அங்கிருந்த வெள்ளிருக்க தூண்களை கொண்டு வந்து கோயில் கட்டினான். மன்னன் வாளால் வெட்டிய அடையாளம் இப்பொழுதும் சிவலிங்கத்தின் மீது உள்ளது. எனவேதான் சந்தன காப்புடன் இறைவன் காட்சியளிக்கின்றார். இத்தலத்து இறைவி கொடியிடை நாயகி கிரியா சக்தியாக அருள்பாலிக்கின்றாள். நம்ம இங்கே வந்து அம்மன்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்களும் செய்த பாவம் நீங்க கொடியிடை நாயகியை வணங்கி சாபம் நீங்கிய இடம் இது. இந்திராணி இத்தலத்து அம்மனை வழிபட இந்திரனை மீளப்பெற்ற தலம் இது. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வரும் நாளில் மேலூரில் உள்ள திருவுடை அம்மனை காலையிலும், திருவொற்றியில் உள்ள வடிவுடை அம்மனை உச்சியிலும், வட திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியிடை அம்மனை மாலையிலும் விரதமிருந்து வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மூன்று கோயிலுக்கும் முன்னாடி ஒரே நாளில் போயிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பக்தர்கள் போயிட்டு வருவாங்க. இப்போ பல பேருக்கு இது தெரியவே நேரமாகவே எல்லாருமே இந்த கோயிலுக்கு பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஆனால் வரிசை மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. திருவுடை அம்மனை காலையிலும், திருவொற்றியில் உள்ள வடிவுடை அம்மனை உச்சியிலும், வட திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியிடை அம்மனை மாலையிலும் பார்க்கறது தான் முறைன்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று அம்மனையும் விரதமிருந்து வழிபட்டால் நாம் வேண்டும் வரம் வேண்டியபடியே கிடைக்கப் பெறுவோம். நாம் வெள்ளிக்கிழமையில் போய் இந்த மூணு அம்மனையும் பார்க்கறது விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு பார்க்கறது விசேஷம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மூன்று அம்மனையும் ஒரே நாளில் வழிபடுறது மிகவும் விசேஷம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த மூன்று அம்மனையும் வழிபட்டு வந்தோன்னா நம்ம என்ன வேண்டுறோமோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடந்தேறும். நம்ம குழந்தைங்களுக்கு மேற்படிப்பு எளிதில் கிடைக்கும். நம்ம ஹஸ்பண்டுக்கு வேலையில் இருக்க சிரமம் குறையும், உயர் பதவி கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை ஒழியும், செல்வ வளம் பெருகும். பல பேருக்கு மனசு கவலையால் ஒழுங்காகவே தூங்க முடியாமல் இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசு நிம்மதி கிடைக்கும். நம்ம மனதில் உள்ள கவலைகள் நீங்கும். மனசில் இருக்க கவலை போச்சுனாலே நமக்கு தூக்கம் நல்லா வரும். மனசில் உள்ள கவலை போச்சுனாலே ஒரு தைரியம் பிறக்கும். நோய்கள் நம்மளை அண்டாது. மிகவும் முக்கியம். இப்போ பல பேருக்கு உள்ளது பணங்காசு கூட இருக்குங்க, இந்த வியாதிகள் தான் படுத்தி எடுக்குது. வியாதிகள் நோய்கள் நீங்க பெறுவார்கள் நிச்சயம். இந்த மூன்று கோயிலுக்கும் போயிட்டு வந்தால் அது நடக்கும். மிக அரிதான சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த வாய்ப்பை தவறவே விட்டுறாதீங்க. பக்தர்கள் ஒன்று சேர்ந்து வாகன வசதி செய்து கொண்டு சென்றால் மூன்று ஆலயங்களையும் எளிதில் சென்றடையலாம். சகல சக்திகளும் தரும் மூன்று அம்மன் தரிசனம். இச்சா சக்தி விருப்பங்களை நிறைவேற்றுபவள், சௌந்தரியத்தின் இருப்பிடம், லாவண்யமானவள், மனதை சுண்டி இழுத்து அதில் எண்ணற்ற கனவுகளை விதைப்பவள், அமைதிக்கான ஆதாரம், சௌபாகியத்தை அள்ளித் தருபவள் இச்சா சக்தி. ஞானா சக்தி அறிவு தருபவள், சகல வித்தைகளிலும் நமக்கு வெற்றி தருபவள், நமது புத்தியில் உறைபவள், கவிதையாக காவியமாக சங்கீதமாக அருள்பாலிப்பவள் ஞானாசக்தி. கிரியாசக்தி வாழ்க்கை வளம் பெற தூண்டி விடுபவள், துவங்க வைப்பவள், ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுப்பவள், செல்வம் செல்வாக்கு தந்து சுகமான வாழ்வளிப்பவள். இந்த மூன்று அம்மனையும் பக்தர்கள் தரிசிப்பதற்காக சிறப்பான ஏற்பாடுகள் கோவிலில் செய்யப்பட்டிருக்கிறது. அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணி வரை மூன்று கோவில்களிலும் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மூணு அம்மனையும் வழிபட்டு அவங்கவங்க மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்று மூன்று அம்மனையும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.